அடிக்கடாவா?
ராவன்
டேய் புறா, என்னாச்சு பாடுறா டேய்.
என்னடா பண்ண என்னடா பண்ண அங்கதான் வைக்க போடல
ஒரே அடி அடிச்சோட என்னாச்சு பாடுறா டேய்.
அம்மா, ஏய் அம்மா, ஓய்மா அம்மா,
என்னடா?
பையன் செத்துட்டுக்கிறான்.
ஐயோ ஐயோ டேய்,
அம்மாவோட கொலை கேஸ், வைக்கா போற கேஸ் பெயில வச்சா கூட
என்னடா சொல்ற? ஐயோ,
சண்டைக்காரனை விட்டாலும் விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க பாரு.
விடுவாங்க. ஐயோ,
ஐயோ சொன்ன வேற போட்டு மேல இங்க இருந்தா
நமக்கு தான் ஆபத்து. ஓடு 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 ஓடு.
வா, இந்த அண்ணனை தவிக்க விட்டு எங்கம்மா சென்றிருக்கேம்மா? உனக்கு என்னம்மா நடந்தது?
நான் இல்லை, அவன் தான் சார்.
நீ எங்கம்மா இருக்க?
அவன் சார், அவன் தான் சார்.
தங்கச்சி,
நான் ஒன்னும் பண்ணல, இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க சார். அவன் தான் சார் வைக்க போடல தெரியுமா?
இரு கண்களை தெரியாத இந்த அண்ணனை தவிக்க விட்டு எங்கம்மா சென்றிருக்கே?
ஐயோ ஐயோ, நான் ஒன்னும் பண்ணல பாரு சார்.
என்னம்மா நடந்தது? தங்கச்சி, யாரது யாரது? ஐயோ தங்கச்சி, தங்கச்சி, அம்மா, தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? இப்படி அலங்கோலமா காட்சி அளிக்கின்றாயே. கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா.
வாடமா பாத்துக்க வாடா பாரு. ஐயோ செவிடா முன்ன சாவலம்மா.
தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? கண்ணை திறந்து பாருமா. தங்கச்சி, தங்கச்சி,
ஐ பைத்தியம், நீ பைத்தியம், அந்த ஆயா பைத்தியம், நீ எல்லாம் பைத்தியம்.
செவிடா முன்ன பைத்தியம் ஆக்கிட்டாடா.
உனக்கு என்னம்மா நடந்தது? உனக்கு என்னம்மா நடந்தது தங்கச்சி?
ஒண்ணு பத்தொன்பது.
அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே. அம்மா, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்து பக்கம் யாரோ வச்ச தென்னை, அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அண்டவா, என் தங்கத்துக்கு நேர்ந்த நிலைய பாருங்க அண்டவா. அம்மா, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவா,
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா, அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா. அடவா
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்சா தென்ன நம்பி இருக்குது மண்ண.
அம்மா,
தானாக வளர்ந்த மரம் பாரம்,
நாராயண
தாயாரு தந்தையாரு கூறம்மா.
கோவிந்தா.
அண்டவா,
ஐம்பத்தஞ்சாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு வந்துதான்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா,
வாலிபத்தில் கடனை தீர்க்க தாலி ஒரு எவன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
அம்மா சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து திறக்கிற ஊத்திக்கு பக்கம் யாரோ
யாரோ வச்சா தென்ன அது நம்பி இருக்குது.
நம்பி இருக்குது மண்ண. ஆனா
ஆ நீ உனா உனக்கு வாயில ஜாமு ஜாமி கிசா ஜாமு ஏய் கிசா ஜாமு சூப்பரா இருக்குது காக்கு. ஏய் சாமி வந்தா அத்தா கடவர குத்தணும். ஆமா நீ நாக்கு என்ன ஜாம் வருது?
ஆண்டவா ஆண்டவா, என் தங்கச்சி என்ன நேர்ந்து தெரியலையே.
உண்மையான ஜாம் வருது.
அம்மா தங்கச்சி, நீ எங்கம்மா இருக்க? உனக்கு என்னம்மா நடந்தது?
நீ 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 மடி படா, நீ மடியில படு, பாத்து தர அம்மா. ஆ ஆ சொல்லு சொல்லு. அப்பா அப்பா வா வா. நீ சொல்லு சொல்லு சொல்லு. அப்பா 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 வா வா.
யாரு
சரி சரி சொல்லு சொல்லு. அப்பா அப்பா வா வா.
அப்பா அப்பா வாங்க,
ஆம்புலேட்டு வாங்க.
ஆம்புலோட்டு வாங்க.
அம்மா பாதி அப்பா பாதி மீதி ஆஹா மீதி குட்டி பாப்பாக்கு சொன்னான்.
அம்மா அம்மா, எட்டு பாட்டா
ஆ ஆ சொல்லு சொல்லு. உண்டுதான் பேசுங்க, உண்டு தான் ஃபர்ஸ்ட்.
இல்லம்மா, அம்மா அம்மா அம்மா.
ஆள் உண்டு.
ஐயா ஐயா ஐயா
கண்ணு தெரியாதவங்க கரெக்டா
ஐயா, யார் யா நீங்க? யார் யா நீங்க?
அவளை புல்லா செவிலியா பையன். டேய் டேய்,
ஐயா
ஏய் உட்காரு உட்காரு. ஓம் ஓம் பாப்பாவா, ஓம் மூணு பாப்பாவா, ஓம் பாப்பாவா, மூணு பாப்பாவா, ஓம் பாப்பாவா.
ஐயோ அது கடல்ல மறைச்சு போச்சு.
ஐயா,
உனக்கு இரு பார்வையும் தெரியவில்லை, உண்மைதானே?
உண்மைத்தானையா? ஆமா ஐயா.
இரு பார்வையும் தெரியாத நீ இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக
நான் ஐயோ ஆடவா ஆடவா.
நீங்க என்ன பண்ண? ஏய், என்ன அப்படியே
ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லையே.
வாங்கு வாங்கு வாங்குவான்.
செய்யவில்லையா?
நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா.
ஏய்.
நான் கூற வார்த்தையை கேளுங்கள் ஐயா. நான் கூற வார்த்தையை கேளுங்கள் ஐயா.